ஸ்ரீ கிருஷ்ணாய நமஹ. யக்ஷன் வினாவும் தருமபுத்திரர் விடையும். யக்ஷப்ரஸ்னம். யக்ஷசின் வடிவத்தில் வந்த தருமதேவதைக்கும் அறமே வடிவெடுத்த தருமபுத்திரருக்கும் இடையே நிகழ்ந்த உரையாடல்தான் யக்ஷப்ரஸ்னம் ஆகும். பதினெட்டு பர்வாக்களில் மூன்றாவதாகிய வனப்பர்வாவின் கடைசி பகுதியாகிய ஆரணேய பர்வாவில் உள்ளது யக்ஷப்ரஸ்னம். நூற்றி இருபத்தி நாலு யக்ஷன் வினாக்களும் அவற்றிற்கு தருமபுத்திரர் அளித்த அருமையான விடைகளும் யக்ஷப்ரஸ்னம் ஆகும். நாராயணம் நமஸ்கிருத்ய நரம் சைவ நரோத்தமம் தேவீம் சரஸ்வதீம் வியாசம் ததோ ஜெயம் உதீரயேத். அரசே, இக்குலத்தில் எந்த காலத்திலாவது அஸ்ரத்தையால் அறமோ அர்த்தமோ அழிந்துள்ளதா? எல்லா உயிர்களுக்கும் நன்மையே செய்து வந்த நாம் இன்று ஒரு பிராமணனுக்கு ஏற்பட்ட துயரத்தை கூட போக்க இயலாது சொன்ன சொல்லை காக்க முடியாத நிலையில் உள்ளோமே என வருத்தமும் சினமும் பொங்க கூறினான் தருமரை நோக்கி நகுலன். காரணம், வஞ்சக சகுனியால் மாய சூதாட்டத்தில் இறக்குவித்து தோல்வியுறச் செய்ததால் பாண்டவர்கள் வனத்தில் வாழ்ந்து வருகின்றனர். பன்னிரண்டாவது ஆண்டின் கடைசி பகுதி. துவைத வனத்தில் ஒரு நாள் அந்தணன் ஒருவனது அவலக்குரல் ஒலிக்கிறது. தருமபுத்திரா, எனது வேள்விக்குரிய அரணிக்கட்டையுடன் கூடிய கடைக்கோலை மானொன்று பறித்துச் செல்கிறது. எனது ஆசிரமத்தின் வாசலில் உள்ள மரத்தில் மான் தனது தினவு தீர உராய்ந்த போது மரக்கிளையில் மாட்டியிருந்த அரணிக்கட்டை அதன் கொம்பில் மாட்டிக்கொண்டு விட்டது. பதறி ஓடும் அம்மானை பிடித்து எனது அரணிக்கட்டையையும் கடைக்கோலையும் மீட்டு தருவாயாக என்று முறையிடுகிறான். ஐவரும் வில்லேந்திய கையராய் அம்மானை துரத்திச் செல்கின்றனர். ராமபிரானை மானுருவில் மாரீசன் இழுத்துச் சென்றது போன்று இம்மானும் ஐவர் கைக்கும் அகப்படாது வெகு தொலைவுக்கு இழுத்து வந்துவிட்டது. களைத்த ஐவரும் நீர்விடாய் மிக்கவராய் ஆலமரத்தடியில் அமர்ந்து விட்டனர். துயர மேலீட்டால் நான்கு தம்பிகளும் தருமரை பலவாறு இடித்துரைக்கின்றனர். தாகம் மிக்கவராய் தருமர் தம்பிகளை நோக்கி, விடாயை போக்க நீர் கொணர்வீராக என்றதும் நகுலன் ஆலமரத்தின் மீதேறி தொலைவில் உள்ளதொரு பொய்கையை காண்கிறான். தருமரது ஏவலால் தண்ணீர் கொணவரச் சென்ற நகுலன் குளத்தின் அருகே சென்று தண்ணீர் பருக முற்பட்ட போது, மாத்ரியின் மைந்த, நில், இக்குளம் எனக்கு சொந்தம். விரும்பினால் என் வினாக்களுக்கு விடையளித்து விட்டு தண்ணீரை குடி, எடுத்தும் செல் என்று ஆகாயவாணி கூறியது. தாக மிகுதியினால் அதனை அலட்சியம் செய்து நகுலன் தண்ணீர் பருகவே மயங்கி விழுந்தான். இவ்வாறே சகதேவன், அர்ச்சுனன், பீமன் ஆகிய மூவரும் ஒருவர் பின் ஒருவராக வந்து அசரீரியின் வார்த்தையை கேளாது நீர் பருகி மயங்கி விழுந்தனர். பின் தருமநந்தனர் தம்பியரை காணாது துயருற்று கால் தடத்தை அடையாளமாக கொண்டு குளக்கரைக்கு வந்தார். தம்பிகளின் நிலை கண்டு வருந்தி குளத்தில் இறங்க முற்பட வானத்திலிருந்து வரும் சொல்லை கேட்டார். நான் பாசியையும் மீன்களையும் தின்னும் கொக்காவேன். என்னால் தான் உன் தம்பிமார் வீழ்த்தப்பட்டார்கள். அரசகுமாரா, நான் கேட்கும் வினாக்களுக்கு விடை கூறிய பின்னர் நீர் பருகுவாயாக. இல்லையேல் ஐந்தாம் அவனாக நீயும் யமனுலகு செல்வாய் என்றது. அது கேட்ட தர்மபுத்திரர், கொக்கே, நீ சாதாரண பறவையாய் இருக்க முடியாது. அனைத்துலகும் எதிர்த்து வந்தாலும் வெல்லும் ஆற்றல் பெற்ற என் தம்பியரை வீழ்த்திய நீ யார் என்று வினவினார். உடனே அக்கொக்கு பயங்கரமான கண்களும் பருத்த தேகமும் பனைமர அளவு ஓங்கிய உருவமும் உடைய யக்ஷனாய் காட்சியளித்தது. குந்தியின் மைந்தா, நீ சாகசம் செய்யாதே. நான் யக்ஷனாவேன். நீ என் வினாக்களுக்கு விடை கூறுவாயாக. இக்குளம் எனக்கு சொந்தமானது என்று கூறியது. அது கேட்ட தருமர் தம்பியரை பிரிந்த வருத்தம் உடையவராய் இருந்தாலும் சிறிதும் கலங்காதவராய், யக்ஷ, வீண் தற்புகழ்ச்சி செய்து கொள்ளாதே. தாராளமாக வினவுவாயாக. என் அறிவுக்கு தக்கவாறு விடை கூறுகிறேன் என்றார். யக்ஷன், எவன் சூரியனை உதிக்கச் செய்கிறான்? தருமர், பிரம்மம் ஆதித்யனை உதிக்கச் செய்கிறது. தேகமே ஆத்மா என்று மயங்கி கிடக்கும் இவ்வுலகில் ஆத்ம தத்துவத்தை இவ்வினாவிடைகள் தெளிவுறச் செய்கின்றன. ஆத்மாவை அறிந்தவன் துக்கத்தை தாண்டுகிறான் என்று வேதம் கூறுகின்றபடியால் ஆத்ம ஞானமே பயனுள்ளதாகும். அந்த ஆத்ம ஞானம் சித்திப்பதற்கும் பின்வரும் வினாவிடைகளால் பலவிதமான சாதனங்கள் நிரூபிக்கப்படுகின்றன. இவ்விடத்தில் பிரம்மம் என்பது வேதத்தை குறிப்பதாகும். ஆதித்யன் என்பது ஜீவனை குறிக்கிறது. சப்தம் முதலியவைகளை காது முதலியவைகளால் அறிகிறான். ஆதலால் அவன் ஆ ஜீவன் ஆதித்யன் என்று சொல்லப்படுகிறான். அவன் குட்டையாய் இருக்கிறான், இவன் நெட்டையாய் இருக்கிறான், அவன் சிவப்பாய் இருக்கிறான், இவன் கருப்பாய் இருக்கிறான் என்று கூறப்படுவதால் அந்த ஜீவன் தேகம் முதலியவைகளாகவே விளங்கி கொண்டும் வெவ்வேறு சமயவாதிகளால் பலவிதமாக வேறுபடுத்தி கூறப்பட்டும் இருக்கிறான். வேதமானது அந்த ஜீவனை சரீரம் முதலியவற்றை காட்டிலும் வேறானவன் என்று கூறுகிறது. வேதத்தை அறியாதவன் ஆத்மாவை அறியான் என்று வேதமே கூறுவதால் ஆத்மாவை அறிவதற்குரிய பிரமாணம் வேதமே என்பது இவ்வினாவிடையின் உட்கருத்தாகும். வேதத்தால் மட்டுமே ஆத்மாவை அறிகிறார்களா, வேறு ஏதும் தேவையா என்பது அடுத்த வினாவிடை மூலம் விளக்கப்படுகிறது. யக்ஷன், எவர்கள் சூரியனுக்கு இரு பக்கங்களிலும் சஞ்சரிக்கிறார்கள்? தருமர், தேவர்கள் சூரியனுக்கு இருபுறத்திலும் சுற்றி வருகிறார்கள். வேதத்தால் மட்டிலுமே எல்லாரும் ஆத்மாவை அறிகிறார்கள் இல்லை. இங்கு தேவர் என்பது சமம் தமம், அதாவது அடக்கம் முதலிய குணங்களை குறிக்கின்றது. ஆத்மாவை அறிபவனுக்கு வேதம் மட்டிலும் அல்லாது சமதமாதி குணங்களும் உதவி செய்கின்றன என்பது கருத்து. யக்ஷன், எவன் சூரியனை அஸ்தமனம் அடையச் செய்கிறான்? தருமர், தருமம் சூரியனை அஸ்தமனம் அடையச் செய்கிறது. அஸ்தமனம் என்ற சொல்லுக்கு தன் இருப்பிடம், அதாவது முக்தி, வீடு என்று பொருள். முக்தியாவது ஒன்று அபஹத பாபமத்வம், பாபமில்லாமை. இரண்டு விச்சரத்வம் மூப்பில்லாமை. மூன்று விஷோகத்வம் துயரமின்மை. நான்கு விம்ருத்யத்வம் மரணமின்மை. ஐந்து அவிஜிகித்சத்வம் பசியில்லாமை. ஆறு அபிபாசத்வம் தாகமின்மை. ஏழு சத்தியகாமத்துவம் விரும்பியது நிறைவேற்றுதல். எட்டு சத்திய சங்கல்பத்துவம் நினைத்ததை முடித்தல் ஆகிய எட்டு குணங்களும் உள்ள இடமாகும். அந்த இடத்துக்கு கர்மரூபமும் உபாசனா ரூபமுமான தர்மமானதுதான் நேரிலோ பரம்பரையாகவோ இந்த ஜீவனை கொண்டு போகிறது. யக்ஷன் எதில் அந்த சூரியன் நிலை பெற்றிருக்கிறான்? தருமர் சூரியன் சத்தியத்தில் நிலை பெற்றவன் ஆகிறான். அந்த ஜீவன் மேலே சொல்லப்பட்ட சத்தியஸ்வரூபியான பரமாத்மாவினிடத்தில் நிலை பெற்றவனாகிறான். மேலே சொன்ன நான்கினாலும் நாம் அறிவதாவது ஒரு ஜீவாத்மாவானவன் வேத சாஸ்திர பயிற்சியால் அறிவுண்டாக பெற்று அதனால் சமதமாதி குணங்கள் நிறைந்தவனாய் தேகமே ஆத்மா என்ற விபரீத ஞானம் நீங்க பெற்றவனாய் பிறகு ஸ்வர்க்கம் என்று சொல்லப்பெற்ற வீடு பேற்றினை பெற்றவனாய் சத்தியஸ்வரூபியான பரம்பொருள் இடத்து நிலைத்து இருக்கிறான். யக்ஷன் எதனால் மனிதன் ஸ்ரோத்ரியன் ஆகிறான்? தருமர் வேதம் ஓதுவதனால் ஸ்ரோத்ரியன் ஆகிறான். முந்தைய வினாவிடைகளில் ஜீவன் சுத்த சித்தில் நிலை பெறுவதற்கு வேதம் காரணம் என்று சொல்லப்பட்டது. அது விஷயத்தில் பிரத்யட்சமான காரணம் விளக்கமாக கூறப்படுகிறது. ஸ்ரோத்ரிய வேதம் ஓதினவன். ஸ்ருதேன என்பதனால் ஆச்சாரியன் வாயிலாக வேதத்தின் அர்த்தங்களை நன்கு கேட்டு அறிந்து கொள்பவன்தான் ஸ்ரோத்ரியன் ஆகிறான். எனவே அர்த்த ஞானம் இல்லாது வெறும் வேதத்தை மட்டும் அறிந்தவன் ஸ்ரோத்ரியன் பிராமணன் ஆக மாட்டான். நல்ல முறையில் பொருளறிந்து வேதம் ஓதுபவனே ஸ்ரோத்ரியன் ஆவான் என்பது பெறப்பட்டது. ஸ்ரோத்ரிய சந்தோதீதே என்கிறார் பாணினி. யக்ஷன் எதனால் மகத்தை அடைகிறான்? தருமர் தவத்தினால் மகத்தை அடைகிறான். மகத்து என்பது பரம்பொருள் ஆகும். தவம் என்பது இங்கு தனிமையில் உட்கார்ந்து மனனம் செய்வதை குறிப்பதாகும். அதாவது ஆச்சாரியன் வாயிலாக கேட்ட வேதத்தின் பொருளை நன்கு மனனம் செய்வதால் பரபிரம்மத்தை அறிகிறான். பிரமாணத்திலும் பிரமேயத்திலும் சந்தேகங்கள் நீங்க பெற்று பரபிரம்மத்தை நிச்சயிக்கிறான் என்பது கருத்து. யக்ஷன் எதனால் மனிதன் துணையுள்ளவனாகிறான்? தருமர் தைரியத்தினால் துணையுள்ளவனாகிறான். திருதி நிதித்தியாசனம், அதாவது நிலை நிறுத்துதல். திருத்யா யா தாரயத்தே என்று கீதையில் சொல்லப்பட்ட சாத்விக திருத்தியான நிதித்தியாசனத்தினால் என்பதாகும். முன்னிருந்ததும் அவித்யினால் உண்டானதுமான ஜீவஸ்வரூபத்தை காட்டிலும் வேறானதும் வித்யினால் அடையத்தக்கதுமாகிய பிரம்மஸ்வரூபத்தை நிதித்தியாசனத்தினால் அடைகிறான் என்பது கருத்து. யக்ஷன்: எதனால் புத்திமான் ஆகிறான்? தருமர்: அறிவில் முதிர்ந்த பெரியோர்களை அடுத்தலால் புத்திமான் ஆகிறான். ஸ்ரவணம், மனனம், நிதித்தியாசனம், அதாவது காதால் கேட்டல், மனதில் சிந்தித்தல், மனதில் நிலைநிறுத்தல் ஆகிய மூன்றையும் நிச்சயிப்பதான புத்தியானது குருவின் உபதேசத்தினாலேயே கிடைக்கத்தக்கதாகும். ஆக வேத வாக்கியங்களும் ஸ்ரவணம் முதலிய மூன்றும் நல்ல ஆச்சாரியனை உடையவனாயிருத்தலும் ஆத்மாவை காண்பதற்கு உரிய சாதனங்களாகும் என்று பெறப்பட்டது. இனி வரும் வினாவிடைகள் மூலம் ஸ்ரவணம் முதலியவற்றின் அதிகாரத்துக்கு காரணத்தை சொல்கிறார். யக்ஷன்: பிராமணர்களுக்கு தேவத்தன்மை எது? தருமர்: பிராமணர்களுக்கு ஸ்வர்கலோகத்தை அடைவிப்பது வேதாத்தியனமே ஆகும். ஆக அவர்களுக்கு தேவத்தன்மை அடைவிப்பது வேதம் ஓதுதலே என பெறப்பட்டது. யக்ஷன்: சாதுக்களுக்கு இருப்பது போல அவர்களுக்கு தர்மம் எது? தருமர்: சாதுக்களுக்கு போல இவர்களுக்கு தவம்தான் தர்மம் ஆகும். தவமாவது சமம் தமம் முதலிய குணங்கள் ஆகும். அவை சாதுக்களுக்கு இன்றியமையாதவைகள் ஆகும். ஒருவனுக்கு இன்றியமையாதவை சமதமாதி குணங்களும் வேதாத்தியனமே ஆகும் என்று பெறப்பட்டது. யக்ஷன்: அவர்களுக்கு மானிடத்தன்மை எது? தருமர்: மரணம் இவர்களுக்கு மனிதத்தன்மை ஆகும். தேகம் முதலியவற்றில் நான் எனது என்ற செருக்கு கொள்வதுதான் மரணமாகும். அவ் அபிமானம்தான் மனிதனது பிறப்பு இறப்புகளுக்கு காரணமாகும். அகங்காரமாகிற ஆர்ப்பை துடைத்தால் ஆத்மாவை அறியலாம் என்பது ஆன்றோர் வாக்கு. யக்ஷன்: அசத்துக்களுக்கு போல அவர்களுக்கு அதர்மம் எது? தருமர்: பரநிந்தை அவர்களுக்கு அதர்மமாகும். அதாவது தெய்வங்கள், அந்தணர்கள் முதலியவர்களை நிந்திப்பது இது அசாதுக்களின் துஷ்டர்களின் ஆச்சாரம் ஆகும். ஆக நான் என்ற அகந்தையையும் பிறரை நிந்திப்பதையும் அறவே விடுவதுதான் சான்றோர்களின் கடனாகும் என்பது பெறப்பட்டது. யக்ஷன்: சத்திரியர்களுக்கு தேவத்தன்மை எது? தருமர்: அம்பு, வில் முதலிய ஆயுதங்கள்தான் அவர்களுக்கு தெய்வத்தன்மை படைத்தன ஆகும். ஆக அரச மரபினர்களுக்கு தெய்வங்கள் ஆயுதங்கள் ஆகும். அதனால்தான் அர்ஜுனன் தன் வில்லாகிய காண்டீபத்தையே தெய்வமாக போற்றி வந்தான். அக்காண்டீபத்தை நிந்திப்பவர் எவராயினும் அவர் தலையை துண்டித்து விடுவது என்று சபதமும் செய்திருந்தான். பாரத போரில் பதினேழாம் நாள் அர்ஜுனன் தர்மபுத்திரர் தலையையே துணிக்கப்புக்க வரலாறு நோக்கத்தக்கது. யக்ஷன்: சாதுக்களுக்கு போல இவர்களுக்கு தர்மம் எது? தருமர்: சத்திரியர்களுக்கு அசுவமேதம், ராஜசூயம் முதலிய யாகங்களை செய்வதே சாதுக்களுக்கு போல தர்மமாகும். ராஜசூயம் முதலிய யாகங்களை தவிர போரில் சண்டையிடுவதும் இவர்களுக்கு வேள்வியே ஆகும். போர்க்களத்தில் எதிரிகளோடு கடுமையாக பொருது அவர்களை கொன்று க களம் குவிப்பதால் இது களவேள்வி என்றே அழைக்கப்படும்.
யக்ஷன்: சத்திரியர்களுக்கு மானிடத்தன்மை எது? தருமர்: அரசர்களுக்கு பயமானது மானிடத்தன்மை ஆகும். அரச மரபினர் போர்க்களத்தில் வெற்றி அல்லது வீரமரணம் என்ற இரண்டையே குறிக்கோளாக கொள்ள வேண்டுமே அல்லாது போரில் அஞ்சுதல் அவர்கட்கு இழிவானதன்றோ? யக்ஷன்: அசத்துக்களுக்கு போல அரச மரபினருக்கு அதர்மம் எது? தருமர்: துயருற்று தன்னை தஞ்சமென வந்து அடைந்தவர்களை காப்பாற்றாமல் விடுவது அதர்மம் ஆகும். அதாவது சரணாகத ரட்சணம் பண்ணாதிருத்தல் சத்திரியர்களுக்கு அதர்மம். யக்ஷன்: யாகத்துக்குரிய முக்கியமான சாமம் எது? தருமர்: உயிர்தான் யாகத்துக்கு உரிய முக்கியமான சாமம் ஆகும். யக்ஷன்: யாகத்திற்கு உரிய முக்கியமான யஜுஸ் எது? தருமர்: மனம்தான் முக்கியமான யஜுஸ் ஆகும். யாகங்களில் தேவதைகளை சாமவேதத்தால் அழைத்து யஜுர்வேதத்தால் ஹோமம் பண்ணி ரிக்வேதத்தால் தோத்திரம் பண்ணுவது வழக்கம். இவ்வாறு யாகங்களில் யஜுஸ் சாமங்கள் உதவுவது போல ஞான யஜ்ஞத்துக்கு பிராணனும் மனமும் அடக்கப்பட்டால் உபகாரம் செய்பவை ஆகின்றன. யக்ஷன்: யாகத்தை எது வரிக்கிறது? தருமர்: ரிக்கு ஒன்றே யஜ்ஞத்தை வரிக்கிறது. ரிக் என்பது வேத வாக்காகும். யஜ்ஞமாவது ஆத்ம ஞானம். வேதமே ஆத்ம ஞானத்தை உண்டாக்குகிறது. மனம், வாக்கு, பிராணன் இந்த மூன்றும் ஆத்மாவின் நன்மைக்காக பிரம்மாவினால் படைக்கப்பட்டன ஆகும். யக்ஷன்: யஜ்ஞமானது எதனை மீறாமல் இருக்கிறது? தருமர்: யாகமானது அந்த ரிக்கை மீறாமல் இருக்கிறது. அதாவது வேத வாக்கை கடப்பதில்லை என்பதாம். ஆக ஒரு மனிதன் சமதமாதி குணங்களையும் பிராண ஜெயம் முதலியவற்றையும் செய்ய முடியாமற் போனால் பிரத்யக்ஷ மான யாகம் முதலியவைகளையே செய்ய வேண்டும். யக்ஷன்: பயிரிடுபவர்களுக்கு எது சிறந்தது? பயிரிடுபவர்களுக்கு மழைதான் சிறந்தது. ஆவபதாம் என்ற சொல் தேவர்களை குறித்து யாகம் செய்பவர்களுக்கு என்று பொருள்படும். அவ்வாறு பொருள் கொண்டால் தேவர்களை குறித்து யாகம் செய்பவர்களுக்கு உரிய பலன் மழையே ஆகும். மழையின்றி மாநிலத்தார்க்கில்லை மாரியல்லாது காரியமில்லை என்பன முதுமொழிகளன்றோ? யக்ஷன்: விதைப்பவர்களுக்கு எது சிறந்தது? தருமர்: விதைப்பவர்களுக்கு விதைதான் சிறந்தது. நிவபாதம் என்பது பித்ரு தர்ப்பணம் செய்பவர்களுக்கு என்றும் பொருள்படும். அவ்வாறானால் பீஜம் என்பது புத்திரர்களை குறிப்பதாகும். ஆக பித்ரு தேவதைகளை திருப்தி செய்வது சத்புத்திரர்களை பெறுவதே என பெறப்பட்டது. பீஜம் என்றால் நிலம், தோட்டம் முதலியனவும் ஆகும். யக்ஷன்: இவ்வுலகில் நிலைத்த இன்ப வாழ்வடைய விரும்புபவர்களுக்கு எது சிறந்தது? தருமர்: பசுக்களே சிறந்தவை. வித்யதே கோஷு சம்பந்தம் என்கிறது ஸ்ரீமத் ராமாயணம். ஆக நாட்டின் உயிர் தொழிலாகிய பயிர்த்தொழிலுக்கு தெய்வானுகிரகத்தால் நல்ல மழையும் நிலம், தோட்டம் முதலியனவும் அவற்றில் விதைப்பதற்கு சிறந்த விதைகளும் பசு முதலிய கால்நடை செல்வங்களும் இன்றியமையாதவை என்று கூறப்பட்டது. யக்ஷன்: சந்ததியை விரும்புகிறவர்களுக்கு எது சிறந்தது?
தருமர்: புத்திரனே சிறந்தவன் ஆவான். தனது சொந்த பிள்ளைதான் சந்ததி ஆவானே ஒழிய மகள் வயிற்று மகனோ ஸ்வீகாரம் பண்ணி கொண்ட மகனோ அவ்வளவு சிறப்புடையவன் அல்ல என்று பெறப்பட்டது. இது பற்றியே திருவள்ளுவரும் பெறுமவற்றுள் யாமறிவதில்லை அறிவறிந்த மக்கட் பேறல்ல பிற என்கிறார். பிரஜயாஹி மனுஷ்ய பூர்ணக என்கிறது வேதம். யக்ஷன்: சுவை ஒளி முதலியவற்றை நாக்கு கண் முதலிய ஐந்து இந்திரியங்களால் அனுபவிக்கிறவனாயும் புத்தி உள்ளவனாயும் உலகத்தாரால் மிக்க செல்வம் உள்ளவன் என்று பூஜிக்கப்படுபவனாயும் உள்ள போதிலும் எந்த மனிதன் மூச்சு விட்டு கொண்டிருந்தும் உயிரில்லாதவன் என்று கருதப்படுகிறான்? தருமர்: எவன் தேவதைகள், பித்ருக்கள், விருந்தினர்கள், வேலைக்காரர்கள் இந்த ஐந்து வகையினருக்கும் அன்னம் முதலியவற்றை வழங்கி உபசரிக்காமல் உள்ளானோ அவன் மூச்சு விட்டு கொண்டிருந்தாலும் உயிரில்லாதவனே ஆவான். இந்த ஐவகையினரையும் உபசரிப்பதுதான் பஞ்ச மகா யஜ்ஞம் என்று போற்றப் பெறுகிறது. இவ்வாழ்க்கையின் பயனே இதுதான் என்று திருவள்ளுவரும் குறிப்பிடுகிறார். தென்புலத்தார் தெய்வம் விருந்தொக்கல் தானென்றாங் கைப்புலத்தாறு ஓம்பல் தலை என்று. யக்ஷன்: பூமியை காட்டிலும் பெரியது எது? தருமர்: பூமியை காட்டிலும் பெரியவள் தாயாரே ஆவாள். தன்னை தோண்டுமவர்களையும் பொறுமையின் காரணமாக பூமி சுமந்து நிற்கிறது. அத்தகைய பூமியினும் பொறுமை மிக்கவள் தாயே ஆதலால் பூமியினும் தாயார் பெரியவள் ஆவாள். அகழ்வாரை தாங்கும் நிலம் போல தம்மை இகழ்வார் பொறுத்தல் தலை என்று வள்ளுவரும் இக்கருத்தையே இக்குறள் மூலம் கூறியுள்ளார். பிருத்திவி மாதா என்கிறது வேதம். யக்ஷன்: ஆகாயத்தை காட்டிலும் உயர்ந்தது எது? தருமர்: ஆகாயத்திலும் உயர்ந்தவர் தந்தையே ஆவார். தியௌ பிதா என்று வானத்தையே தந்தை என்கிறது வேதம். யக்ஷன்: காற்றை காட்டிலும் விரைவானது எது? தருமர்: காற்றினும் கடிதோடிச் செல்வது மனமேயாகும். வாயுவேகத்தினும் மனோவேகம் சிறந்ததன்றோ? யக்ஷன்: புல்லை காட்டிலும் அதிகமானது எது? தருமர்: புல்லினும் அதிகமானது கவலையே ஆகும். எளிய புல்லாய் இருந்தாலும் ஒரு குறிப்பிட்ட இடத்தில் இவ்வளவு புல்லைத்தான் அடைக்க முடியும் என்ற வரையறை உண்டு. ஆனால் மிகச் சிறிய மனத்தினுள் எத்துணை மிக பெருங்கவலைகள் செறிந்துள்ளன. ஆதலால் புல்லினும் அதிகமாக இருப்பது கவலையே ஆகும். முந்தைய வினாவிடைகளில் கூறியபடி ஒரு மனிதன் நல்வாழ்விற்கு உரிய சாதனங்களை கடைபிடிப்பதற்கு சக்தியற்றவனாக இருப்பானேயானால் பெற்ற தாய் தந்தைக்கு பணிவிடை செய்தும் மனத்தை அடக்கியும், அதாவது பேராசையின்றி கிடத்ததை கொண்டு மகிழ்ந்தும் புல்லினும் இழிவான கவலைகளை ஒழித்தும் வாழக் கடவன் என்பது இதனால் பெறப்படுகிறது. யக்ஷன்: எது தூங்கும் போதும் கண்களை மூடாமல் இருக்கிறது? தருமர்: மீன்தான் தூங்கும் போதும் கண்களை மூடாமல் இருக்கிறது. முன்பு கூறியபடி மனத்தை அடக்கிவிட்டால் சூன்யமல்லவா மிஞ்சும் என்று சந்தேகித்து அப்படி அன்று என்று இதன் மூலம் தெரிவிக்கிறார். ஜாக்ரத் ஸ்வப்னம், அதாவது விழிப்பு உறக்கம் என்ற இரண்டு கரை நடுவிலோ இம்மை மறுமை என்ற இரு கரை நடுவிலோ அலைவதனால் ஜீவாத்மாவே இங்கு மீன் என்று குறிக்கப்படுகிறது.
சரீரம்தான் இம்மை மறுமைகளிலும் விழிப்பு உறக்க நிலைகளிலும் மாறுபடுகிறதே ஒழிய ஜீவன் ஒரே விழிப்பு நிலையில்தான் உள்ளது என்பது இதனால் பெறப்படுகிறது. இந்த வினாவிடையின் தொடர்ச்சியை நாளை மீண்டும் பார்க்கலாம். தன்யோஸ்மி.